அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதே காவல்துறை தான், அதே அதிகாரிகள் தான், அதே நபர்கள் தான் இருக்கிறாங்க. ஆஹ் ஆனாலும் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நடக்கக்கூடிய ஒரு ஒரு குற்றமே சமூக வலைதளத்துல டிவியில இன்னைக்கு ஹைலைட் ஆகுது. அதனால இன்னைக்கு சமூகமாக நம்ம இதை பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஆட்சியாளர்களை பொறுத்தவரை நம்ம ஒரு பக்கம் குற்றம் சுமத்திக்கிட்டு தான் இருக்கோம். அதுல அதுல அது என்னை பொறுத்தவரை சரிதான். ஏன்னா எப்பொழுதுமே நாம் செய்வதுதான், ஆட்சியாளர்கள் தான் காவல்துறை கையில வச்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கணும். அதே நேரத்துல சமூக விரோதம் என்பது சமுதாயத்துல இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியலங்கண்ணா. ஒரு பக்கம் கஞ்சா புழக்கம் அதிகம், இன்னொரு பக்கம் கோர்ட்டு கொஞ்சம் இன்எஃபிஷியன்டா இருக்கிறாங்க, தண்டனை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. மூன்றாவது, குற்றம் செய்தவர்களே திரும்பி வந்து செய்யறாங்க. ஏன்னா கோயம்புத்தூர்ல அந்த கேஸ் உதாரணமா எடுத்துக்கங்க. ஆஹ் மூன்று நபர்கள் வர்றாங்க, இன்னொரு மாவட்டத்தை சார்ந்தவர்கள், படிக்கக்கூடிய குழந்தைகள், காரு அது ஒரு அனானிமஸ் இடத்துல நிக்குது, அருவாளை வச்சு காட்டுறாங்க. சோ இதுக்கெல்லாம் ஒரு தைரியம் எங்கிருந்து வருதுங்கண்ணா? அதனால இன்னைக்கு சமூகமாக நாம இதை பார்க்கணும். நாம இன்னைக்கு மைக் இருக்கு, அரசியல்வாதியா பேசிட்டு போறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கங்கண்ணா. அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சமூகமாக நம்ம சிந்திக்கணும். இன்னைக்கு வந்து வயலன்ஸ் வந்து குளோரிஃபை பண்றோம், படத்துல குளோரிஃபை பண்றோம், ஆஹ் ஜாதிய சில படத்துல குளோரிஃபை பண்றோம், வயலன்ஸை குளோரிஃபை பண்றோம். அதை நம்ம ஸ்டாப் பண்ணுங்கன்னா ஸ்கூல்ல கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா மாரல் சயின்ஸ் லெசனை கொண்டு வரணும். ஏன்னா நிறைய சமூக விரோதிகள் இன்னைக்கு தைரியமா வர்றாங்க. அதனால அடிப்படையில எல்லோருக்கும் கடமை இருக்கு. ஒரு ஒரு முறையும் காவல்துறையின் மீது கையை நீட்டி கை நீட்டி குற்றம் சுமத்துவதை விட இன்னைக்கு எல்லோருக்கும் அந்த கடமை இருக்கு, அதை செய்யணும். குறிப்பாக திமுக அரசை பொறுத்தவரை ஐந்து ஆண்டுகள்ல நான்கரை ஆண்டுகள்ல அது எல்லோருக்குமே தெரிந்ததுதான். அவர்களுடைய வேலையை அவர்கள் சிறப்பாக செய்திருக்கணும். காவல்துறையை பொறுத்தவரை பெரிய கோட்டை விட்டிருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் காவல்துறை அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்யலாமே.